வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தை கிருத்திகையின் சிறப்புகள். முருகனுக்கு விசேஷமான நாட்கள் வருடம் முழுவதும் உள்ளன. சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளும் அழகன் முருகனுக்கு உகந்த நாள்தான். ஆனால் சில நாட்களில் முருகனை மனமுழுக்க நிரப்பி விரதமிருந்து மனமுருக வேண்டினால் அன்று நம் பிரார்த்தனைகளுக்கு கார்த்திகேயன் கண்டிப்பாக செவிமடுப்பான் என்பது நிச்சயம். அப்படிப்பட்ட புனித நாட்களில் ஒன்றுதான் தை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் தை கிருத்திகை திருநாள். தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதமிருந்து கந்தவேலை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்தது. அதுபோல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை விழா கொண்டாடப்படுகின்றது. ஆண்டுக்கு மூன்று கார்த்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அவை உத்தராயண துவக்கமான தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் தட்சியாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. சித்திரை முதலாக தொடங்கும் பன்னிரு மாதங்களில் பத்தாவது மாதமாக மலர்வது தை மாதம். பத்து மாதம் கருவுற்று பிள்ளை செல்வம் பெற வேண்டிய பெண்மணிகள் பத்தாவது மாதமான தை கிருத்திகையில் முருகனை மனமாற நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் அவர்களின் மூடிய கருப்பை திறக்கும், கட்டாயம் குழந்தையும் பிறக்கும். எனவே இந்த தை கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து கந்தவேலை வணங்க அனைத்து கவலைகள், பிரச்சனைகள், தொல்லை, தொந்தரவுகள் நீங்கி வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். திருமண தடை, செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மண்மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து கந்தவேலை வணங்க அனைத்து கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வளம் பெறலாம். மனக்கவலைகளை தீர்க்கும் முருகனாய், அனைத்தையும் அறிந்து அருள் புரியும் ஆறுமுகனாய், காலங்களை வென்ற கார்த்திகேயனாய், கர்ம வினைகளை போக்கும் கந்தனாய், வீண் பேச்சு வேந்தர்களை வீழ்த்தும் வேலவனாய் இருக்கும் அந்த ஈசன் புதல்வன் அருள் கிடைக்க தை கிருத்திகை நன்னாளில் பிரார்த்திப்போம். ஓம் சரவண பவ.